பங்குனி உத்திரத்தின் சிறப்பு மற்றும் எவ்வாறு விரதம் இருந்தால் பல நிச்சயம் உண்டு என்பதனை பற்றி இவ்விடியோ பதிவில் முழுமையாக பார்க்கலாம். தமிழாண்டு மாதத்தில் கடைசி மாதமாகிய பங்குனி மாதம் மற்றும் பன்னிரண்டு நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திரம் நாளில் வரக்கூடிய ஒரு அழகான திருவிழா பங்குனி திருவிழா. முருகன் திருவிழாக்களில் கொண்டாடக்கூடிய மிக அழகான திருவிழா பங்குனி உத்திர திருவிழா ஆகும். கல்யாண திருவிழா என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்நாளில் எம் பெருமாள் அம்பாலையும் ராமன் சீதையையும் முருகன் தெய்வயானையும் திருமணம் செய்து கொண்ட ஒரு சிறப்பான நாளாகும். இச்சிறப்பான நாளில் குழந்தை வரம் கேட்டு, கல்யாண வரம் கேட்டும் அல்லது பொதுவாகவே முருகனுக்காக வேண்டி விரதம் எடுக்கலாம். முதலில் உத்திர நட்சத்திரமானது முதல் நாள், அதாவது பத்து நாள் நான்கு ஆயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மதியம் இரண்டு ஏழு மணி முதல் மறுநாள் பதினோரு நாள் நான்கு ஆயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு புள்ளி பதினொன்று வரை உள்ளது. பதினோராம் தேதி பங்குனி உத்திர திருவிழாவாகும். இந்நாளில் காலை எழுந்தவுடன் உபவாசத்தை முடித்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது முருகனுக்கே உகந்த தேனும் திணையும் வைத்து நெய் வைத்தியமாக வைத்து படைக்கலாம். இவ்வாறு நீங்கள் படைக்கும் பொழுது நீங்கள் கேட்டதை உள்ளம் உருகி வழிபட்டால் பலன் நிச்சயம் உண்டு. நல்ல வழி துணையும் உங்களுக்கு குழந்தை வரமும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பங்குனி முடிந்து பிறக்கக்கூடிய சித்திரை வருட பிறப்பானது உங்களுக்கு மிக சிறப்பான வருடமாகவும் அமையும். ஆனால் நீங்கள் கேட்பதை மனம் உருகி இறைவனிடம் கண்டிப்பாக கேளுங்கள். முருகர் உங்களுக்கு அள்ளித் தருவார். மிக்க நன்றி.